முசிறியில் போலீசார் கொடி அணிவகுப்பு நடத்தினர். trichy மாவட்டம் முசிறியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் துணை ராணுவத்தினர் மற்றும் போலீசார் கொடி அணிவகுப்பு நடத்தினர். அணிவகுப்பை போலீஸ் ஏடிஎஸ்பி மணிகண்டன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முசிறி போலீஸ் டிஎஸ்பி பிரம்மானந்த், பயிற்சி டிஎஸ்பி சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அணிவகுப்பில் மத்திய துணை ராணுவ படையினர் 66 பேர், சட்டம் ஒழுங்கு காவலர் 50 பேர், அதிவிரைவு படையினர் 50 பேர், ஆயுதப்படை போலீசார் 43 பேர், ஹோம்கார்டு 6, போக்குவரத்து போலீசார் உட்பட 250க்கும் மேற்பட்ட போலீசார் அணிவகுப்பில் பங்கேற்றனர். முசிறி கைகாட்டியில் துவங்கிய அணிவகுப்பு முசிறி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று தாப்பேட்டை ரோடு ரவுண்டானா அருகே முடிவடைந்தது. ஆயுதமேந்திய துணை ராணுவ படையினர் மற்றும் போலீசார் அணிவகுத்து சாலையில் சென்ற பொதுமக்கள் வியப்புடனும் மகிழ்ச்சியுடனும் பார்த்தனர்.
Okay madam, okay madam, சரிங்க மேடம். இல்லை மேடம், நான்.